எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். குளோபல் மார்க்கெட்டை பார்த்தோம் அப்படின்னா நேற்று லைக் லைட்டாக நெகட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. ஃப்ளாட்டுன்னு கூட வச்சுக்கலாம். நம்ம மார்க்கெட் ஓப்பனிங் வந்து ஒரு சின்ன fifty sixty points down open தான் இருந்துச்சு. மார்க்கெட் ஓப்பன் ஆன இமீடியட்டாக மார்க்கெட்டு நல்ல ஒரு அப் மூவ் கொடுத்துச்சு. இமீடியட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட ஒரு அப் மூவ் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் திரும்பி டவுன் சைடில் ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஃபாஸ்ட்டாக ஃபால் ஆச்சு. அதுக்கப்புறம் அப் சைடில் market almost three hundred points ஏறிடுச்சு. ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டு ஐம்பது பாயிண்ட் மைனஸ்லேருந்து ப்ளஸ் ஐம்பது பாயிண்ட்டுக்கு வந்து திரும்பி அறுபது அறுபது பாயிண்ட் மைனஸ் போயிட்டு கடைசியில் இரநூத்தம்பது பாயிண்ட் வரையும் பாசிட்டிவ் வந்துருச்சு. ஓவராலாக மார்க்கெட்டு சரியான வாலடைலிட்டி அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாமே நிஃப்டியில் மட்டும்தான் இன்றைக்கி ஓவர் ஆக்ஷன் எல்லாமே. பேங்க் நிஃப்டி டீசெண்டாக இருந்துச்சு. கேப் டவுன் ஓப்பன் ஆகி அப்சைடில் ட்ரெண்ட் ஆகி திரும்பி கன்சாலிடேட் ஆகி திரும்பி ட்ரெண்ட் ஆயிருச்சு. பேங்க் நிஃப்டி ஒரு டீசெண்டான டே தான். ஏன்னா அதில் ஒரு பெரிய எக்ஸ்பைரி எதுவும் கிடையாது. பட்டு நிஃப்டியில் எக்ஸ்பைரி இருந்தனால ஓவராக தான் இருந்துச்சு. இத்தனை நாள் எல்லாம் நிஃப்டியில் ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கடைசி ஒரு இருபது வருஷமாக, ஆல்மோஸ்ட் பதினஞ்சு வருஷமாக. ஸோ இன்னைக்கு தான் நிஃப்டி வந்து சரியான வாலடைலிட்டி காமிச்சிது. இன்னைக்குன்னு சொல்கிறதோட கடைசி ஒரு நாலு வீக்காக நிஃப்டி வந்து கம்பேரிட்டிவ்லி அதர் இண்டெக்ஸோட ரொம்ப வாலடைலுன்னு தான் சொல்லணும். ஸோ அதே மாதிரி தான் இந்த வீக்கும் இருந்துச்சு. ஸோ என்ன நடக்குதுன்னுலாம் தெரில. ஸ்டேடலு ஆல்மோஸ்ட்டு தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஓப்பன் ஆகி ஒரு லெவலில் நூற்றி இருபது ரூபாய்க்கு போச்சு. நூற்றி இருபது ரூபாவே டூ மச் அப்படின்னு பார்க்கும்போது திரும்பி நூற்றி முப்பது ரூபாய்க்கு போச்சு. அதுக்கப்புறம் கடைசியில் தான் டிகே ஆரம்பிச்சுது. ஒன்றரை மணிக்கு மேலே தான் டிகேவே ஆர ஆரம்பிச்சுது. பட்டு எத்தனை ஸ்ட்ரைக்கு தாண்டி வந்துச்சு அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி தான். நானூறு ஸ்ட்ரைக்கில் ஓப்பன் ஆன ஸ்டேடலு ஆல்மோஸ்ட் ஐநூற்றம்பது ஸ்டேடலில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நூற்றம்பது பாயிண்ட் ஸ்டேடலில் ட்ராவல் ஆயிருச்சு. எப்படி இருந்தாலும் ஸ்டேடலில் போட்டு ப்ராஃபிட் பண்ணுறது வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. மார்க்கெட்டு ரொம்ப வாலடைலிட்டி, ரேண்டம் மூவ்ஸு. ஸோ வழக்கம் போல தான் spike. But comparatively last week compare பண்ணும்போது இன்றைக்கி வந்த ஸ்பைக்லாம் ஒன்றும் பெருசு கிடையாது. பட் ஸ்டில் இருந்தாலும் நாற்பது ரூபா ஆப்ஷனு நூற்றறுபது ரூபாய்க்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே போயிடுது. ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஸ்பைக்கை ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாரும் சொல்கிறது என்ன அப்படின்னா லைக் இந்த ஜெயின் ஸ்ட்ரீட் தான் இது பண்ணுறானுங்க அப்படின்னு. எந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கவனா பண்ணிட்டோம், ஜார்ஜ் ஸ்ட்ரீட்டோ ஜெயின் ஸ்ட்ரீட்டோ, கடைசியில் நம்மள ஸ்ட்ரீட்டில் நிறுத்தி தெருவில் நிற்க வைக்காமல் இருந்தால் சரி. பட்டு இவனுங்க பண்ணுறது அநியாயம் தான், ஒன்றும் பண்ண முடியாது இப்போதைக்கு. ஸோ மார்க்கெட்டு இப்படி ரேண்டமாக மூவ் ஆச்சு அப்படின்னா ஸ்டாப் லாஸ் வச்சாலும் ட்ரிகர் ஆகலாம், ட்ரிகரே ஆகாமையும் போகலாம். இல்லை அப்படின்னா ஒரே அடியாக என்ன ஆக போகுது அப்படி தெரில. ஆக்சுவலி இப்போதைக்கு வரையும் வந்த ஸ்பைக் எல்லாமே ஓரளவுக்கு ஒரு செட் ஆஃப் பீப்புளை தான் நடுத்தருவில் நிறுத்தியிருக்கு. பட்டு ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய கேண்டில் வரப்போகுது. ஸோ கேண்டில் பின்னாடி ரீட்ரேஸ்மெண்ட்டே வராமல் ஒரே ஒரு கேண்டில் வந்து நிற்க போகுது. அப்போ வந்து எல்லாருக்கும் கேண்டில் ஏற்றுற நிலமையில தான் இந்த மார்க்கெட் வைக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் அது என்ன நடக்குதுன்னு. பட்டு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணுமோ இருந்துங்க. நானும் ட்ரை பண்ணுறேன். பட் என்னைக்குனா ஒரு நாள் நம்மளும் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இப்போதைக்கு வரையும் லைக் செல் நேக்கடாக செல் பண்ணுறதுக்கு யோசிக்கிறது கூட கிடையாது. அது வரையும் இப்போதைக்கு போன வாரம் வாங்கின அடி அந்த மாதிரி நிலமையில தான் வச்சிருக்கு. பட் ஓகே, பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. ஸோ இன்றைக்கி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா லைக் டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல நல்ல ஒரு கால் ஆப்ஷன் இருந்துச்சு ரைட்டிங்கு. பட் அதெல்லாம் அடித்து தூக்கி மார்க்கெட்டு டுவெண்ட்டி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கே வந்துருச்சு. அந்த அளவில் மார்க்கெட்டு இழுத்து தள்ளிருச்சுன்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் வீக்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் புலிஷாக இருக்குது மார்க்கெட்டு. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட்டு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்டை தொட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கீழே விழும் அப்படின்ற மாதிரி தெரியுது. இது லாஸ்ட் லெக் ஆஃப் ரேலியா இல்லை இப்போ தான் ஃபர்ஸ்ட் லெக் ஆஃப் ரேலியான்லாம் தெரியல. மார்க்கெட்டு மேலே போகிறதுக்கு ரொம்பவே துடிக்குது. பார்ப்போம் அட்லீஸ்ட்டு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்டில் வந்து நிற்கிதா அப்படின்னு. எலெக்ஷனுக்கு அப்புறம் மார்க்கெட் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகலாம் வாலட்டிலிட்டி கொடுத்துட்டு. பட் இது எப்போ ஆகும்லாம் தெரியல. அதுக்குன்னு கண்டினியூஸாக மேலே போயினே இருக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. ஸோ மார்க்கெட்ஸ் வந்து இப்போ நல்லா புலிஷாக இருக்க மாதிரி தான் தெரியுது. ஸோ அதையும் பார்த்துங்க. இந்தியா விக்ஸ் இன்னைக்கு கொஞ்சம் அப்பப்போ பையன் ஏறினான், ஒரு எட்டு பத்து பர்சன்டேஜ் வரையும் ஏறினான். ஏன்னா வாலட்டிலிட்டியும் அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஸோ ரெண்டு நாள் முன்னாடி இருபது பர்சன்டேஜ் இறங்கியிருந்தான். கடைசியில் அஞ்சு பர்சன்டேஜ் வந்து க்ளோஸ் ஆகிட்டான். கொஞ்சம் பாசிட்டிவாக தான் க்ளோஸ் ஆயிருக்கான். கொட்டாக் பேங்க் தான் பாவம். ஸோ கொட்டாக் பேங்க்கும் இன்றைக்கி பாசிட்டிவ்ல இருந்துச்சுன்னா அவ்வளோதான்ற மாதிரி இருந்துச்சு. அவனுங்களுக்கு ஆர்பிஐ வழக்கம் போல் ஒரு ஆம்லேட்டை போட்டானுங்கன்ற மாதிரி தான். ஸோ அவனுங்களுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை போட்டானுங்க, new customer online banking open பண்ணக்கூடாது அப்படின்னு. ஸோ அதனால் பிரச்சனை வந்துருச்சு. ஸோ பத்து பேங்க் டவுனு, பத்து point down bank. Still wait பண்ணி தான் பார்க்கணும் லைக் நாளைக்கும் இது என்ன ஆகுது அப்படின்னு. ஏன்னா வெறும் கொட்டாக் பேங்க் மட்டுமே நிஃப்டியில் அறுபத்தி மூணு பாயிண்ட் கிட்ட டவுன், அறுபத்தாறு பாயிண்ட் அதுவே நிஃப்டியில் டவுனு. ஸோ அவன் இன்னைக்கு ஃப்ளாட்டாக இருந்திருந்தாலே இன்னும் ஒரு அறுபத்தாறு பாயிண்ட் சேர்ந்து வந்திருக்கும் போல். எப்போ அதை யார் தாங்கிறது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்ப்போம். ஸோ ஆல்மோஸ்ட் இன்றைக்கி ட்ரேடிங் என்ன பண்ணேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பப்ளிக் ஹாலிடே. ஸோ அதனால் வேலையும் கிடையாது. எதாவது பண்ணுவோம் அப்படின்னு காலைல கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி யோசிச்சு எதாவது ட்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக எஜ்டு பொசிஷனை ட்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டர்ஃப்ளை ஒன்று போட்டேன். So three hundred four hundred five ஹண்ட்ரடுக்கு ஒரு பட்டர்ஃப்ளையை போட்டேன். ஸோ மார்க்கெட்டு கொடுத்த வாலட்டைலிட்டியை பட்டர்ஃப்ளையை அட்ஜஸ்ட் பண்ண அட்ஜஸ்ட் பண்ணி டயர்டே ஆகிட்டேன். ஒரு லெவலுக்கு அப்புறம் பட்டர்ஃப்ளை எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு. அட்ஜஸ்ட் பண்ண முடியாதுன்றதோட லைக் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது, மார்க்கெட்டு மூவ் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு லெவலில் பட்டர்ஃப்ளையை ஆல்மோஸ்ட் இங்கே போட்டேன்னு நினைக்கிறேன். பட்டர்ஃப்ளையை இந்த இடத்துல ஓ திரும்பி மேலே போயிருச்சு. மேலே போயிட்டோடனையும் புட் சைடில் அட்ஜஸ்ட் பண்ணால் திரும்பி மார்க்கெட் கீழே வந்துருச்சு. டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்குது. பட் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, மேக்ஸிமம் இன்றைக்கி என்னோட எம்டிஎம் லாஸே பதினஞ்சாயிரம் ரூபா தான். ஈவன் அந்த ஆப்ஷன்லாம் லைக் பத்து ரூபா ஆப்ஷன்லாம் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா போகும்போது கூட எதுவும் பெரிய இம்பேக்டே கிடையாது. ஸோ அதுதான் ஒரு நல்ல விஷயம். ஏன்னா போஸ்ட்டை நான் கம்ப்ளீட்டாக எட்ஜ் பண்ணி வச்சுருந்தேன். எட்ஜ் பண்ணல அப்படின்னா காலி ஆக வேண்டியதுதான். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா பட்டர்ஃப்ளை எல்லாம் விட்டுட்டேன். பட்டர்ஃப்ளைலாம் விட்டுது அயன் ஃப்ளை பக்கம் இறங்கிட்டேன். ஆயிரத்தி ஐநூறு குவான்டிட்டியில் சம்திங். ஸோ ஃபஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டியில் ஒரு அயன் ஃப்ளை ஃபோர் ஹண்ட்ரடில் போட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு முட்டு கொடுக்க ஃபோர் ஃபிஃப்டியில் போட்டேன். ஃபோர் ஃபிஃப்டியில் முட்டு கொடுக்க ஃபைவ் ஹண்ட்ரடில் போட்டேன். ஃபைவ் ஹண்ட்ரடில் முட்டு கொடுக்க சிக்ஸ் ஹண்ட்ரட் போட்டேன். எல்லா ஸ்ட்ரைக்லேயும் அயன் ஃப்ளையை பாட்டுன்னு தீட்டிக்கிட்டே இருந்தேன். அயன் ஃப்ளையை தீட்டுறதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா ப்ரீமியம் கடைசி வரையும் குறையவே இல்லை. ஸோ அதனால் எந்த ஸ்ட்ரைக்குக்கு மார்க்கெட் நகர்ந்தாலும் அதே ப்ரீமியம்லேயே மெயின்டைன் ஆகிட்டே இருந்துச்சு. ஏன்னா ஒரு அயன் ஃப்ளைக்கு ஆல்மோஸ்ட் மூணு ரூபா நாலு ரூபா தான் டெபிட். ஸோ அதுதான் ஒரு பெரிய அட்வான்டேஜே. இன்றைக்கி ஐம்பது பாயிண்ட்டுக்கு தான் போட்டுருந்தேன் எல்லா அயன் ஃப்ளையும். ஸோ நான் பாட்டு போட்டு வச்சுக்கிட்டே இருந்தேன். கடைசியில் எம்டிஎம் லாஸ் ஒரு பதினஞ்சாயிரரூவா வரையும் போச்சு. கடைசியில் ஏதோ ஒரு அயன் ஃப்ளைல வந்து செட் ஆகிடும் அப்படின்னு பார்த்தேன். பட்டு கரெக்டான இடத்துல செட் ஆகலை. ஆல்மோஸ்ட் எழுபதில் வந்து விழுந்துருச்சு. ஸோ தேவையில்லாத ட்ரேடு தான். பார்த்தீங்க அப்படின்னா அயன் ஃப்ளை எல்லா ஸ்ட்ரைக்லையும் ஆல்மோஸ்ட் அயன் ஃப்ளை இல்லாத ஸ்ட்ரைக்கே இல்லைன்ற மாதிரி தான் இன்றைக்கி என் கையில் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் நானூற்றம்பதுலேருந்து அறுநூற்றம்பது வரையும் அயன் ஃப்ளை வச்சுருந்தேன் எல்லா ஸ்ட்ரைக்லையும். பட் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டேன் கடைசியில். அதுவும் மார்க்கெட்டு முன்னாடி க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே க்ளோஸ் பண்ணிட்டேன். ஆல்மோஸ்ட்டு பதினேழாயிரரூவா காமிக்கும். ப்ரோக்கரேஜே அஞ்சாயிரரூவா பிடிச்சிருவானுங்க. பத்தாயிரரூவா பன்னெண்டாயிரரூவா கையில் கொடுத்தாலே பெரிய விஷயம் தான். பட் ஸ்டில் இருந்தாலும் இந்த மார்க்கெட்டை ஹேண்டில் பண்ண முடியுதா அப்படின்றத தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் முடியுது. பட் அதுக்கான ஒர்க்கு ஹெவி ஒர்க்குன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோ ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியல. ஸோ பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி நான் iron fly like positional trade எடுக்காததுக்கு ஒரே காரணம், நாளைக்கு மந்த்லி எக்ஸ்பைரி ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி எங்கே எக்ஸ்பைரி க்ளோஸ் ஆகும்னே தெரியல, எந்த இடத்துல அயன் ஃப்ளையை போடுறதுனே தெரில. ஸோ நானும் யோசிச்சு பார்த்தேன். மார்க்கெட் ஓப்பன் ஆகிறப்போ முந்நூற்றம்பதுல இருந்துச்சு, அதுக்கப்புறம் நானூறு வந்துச்சு, திரும்பி முந்நூற்றி அறுபதுக்கு போயிருச்சு. இப்போ நான் எந்த ஸ்ட்ரைக்கில் போடுறதுனே கொஞ்சம் குழம்பி இருந்தேன். நடுவில் போடலான்னு கூட போட்டால் கூட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் திரும்பி அதை இமீடியட்டாக க்ளோஸ் பண்ணிட்டேன், எந்த ஸ்ட்ரைக்கில் அது இருக்குதுன்னு தெரியாதனால. ஸோ அதனால் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. மோஸ்ட்லி நாளைக்கு மார்க்கெட்டு ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக பொசிஷன் பில்ட் ஆனதுக்கப்புறம் பொசிஷனல் அயன் ஃப்ளை போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கேன். ஸோ பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்படின்றதான் பார்க்கணும். ஏன்னா கரண்ட் கண்டிஷனில் கண்டிப்பாக நம்ம ஒரு அயன் ஃப்ளை போட்டு இரநூத்தம்பது பாயிண்டில் எட்ஜ் பண்ணோம் அப்படின்னா அது ரெண்டு நாளில் நம்ம அயன் ஃப்ளையை விட்டு வெளியே போயிடும் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா கரண்ட் கண்டிஷன் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கும் ஒரு நூற்றறுபது பாயிண்ட் வந்துருச்சு. மார்க்கெட்ஸ் ரொம்பவே வாலட்டாலிட்டியாக இருக்குது, இல்லை அப்படின்னா ரொம்பவே ட்ரெண்ட் ஆகுது. ஸோ இங்கே கொடுக்குற ப்ரீமியம்லாம் பத்தாது. ஸோ பொறுமையாக முடிஞ்ச அளவுக்கு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி ட்ரேட் பண்ண வேண்டியது தான். இல்லை அப்படின்னா ட்ரேடிங்கை கூட உங்களால் முடியல அப்படின்னா ஸ்டாப் பண்ணிக்கிறது ஒன்றும் தப்புலாம் கிடையாது. ஏன்னா க கரண்ட் கண்டிஷன்ஸில் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் சரி, மார்க்கெட் அது இஷ்டத்துக்கு போயிட்டு தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுது, இது எப்போ செட் ஆகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.